தமிழகம் வருகிறது துணை ராணுவம். திமுக அதிமுக கனவிற்கு ஆப்பு. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு முன்பே 40 துணை ராணுவ படையினர் தமிழகத்திற்கு வரவுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி, நாடாளுமன்ற தேர்தல் பாதுகாப்பு பணியில் 200 கம்பெனி துணை ராணுவத்தினர் ஈடுபடுவார்கள் என்றும், பதற்றமான வாக்குச்சாவடிகள் அனைத்திலும் சிசிடிவி கேமரா மூலம் நேரடியாக கண்காணிக்கும் பணி நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்தார். காவல்துறையிடம் இருந்து பெறப்பட்ட ரவுடிகள் பட்டியலில் இருப்பவர்கள் வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு போட திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 160 கம்பெனி துணை ராணுவம் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு பணியில் இருந்தனர். இந்த முறை கூடுதலாக 40 படைகள் வரவழைக்கப்பட்டு மொத்தம் 200 கம்பெனிகள் துணை ராணுவம் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவர் என்றும் தெரிவித்தார். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாருடன் நடந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் கூட்டத்தில் ரவுடிகள் பட்டியல் பெறப்பட்டு அவர்களின் வாக்குச்சாவடிகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு போட திட்டம் இருப்பதாகவும் மேலும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு அரசு அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் எனவும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ உத்தரவிட்டிருக்கிறார். இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமைச் செயலாளர், டிஜிபி, அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் தேர்தல் ஆணைய அறிவுறுத்தலின்படி ஏற்கனவே பணியாற்றிய தொகுதிகள் மீண்டும் வராதவாறு அரசு அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். அரசு அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்ய உத்தரவு, 40 துணை ராணுவ படையினர் வருவது போன்ற கெடுபிடி வேலைகளில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டு வரும் நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்னரே தமிழகத்தில் இதுபோன்றதொரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவது திராவிட கட்சிகளுக்கு, குறிப்பாக திமுக அதிமுக கட்சிகளுக்கு பீதியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையால் அந்த கட்சி அசுர வளர்ச்சி பெற்று வருவது, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி உருவாகி இருப்பது போன்ற காரணங்களால் வாக்கு சதவீதம் குறைவு, தேர்தல் வெற்றி என கண்ட கனவுகள் தவிடுபொடியாகி விடுமோ என்ற அச்சத்தில் இருந்து வரும் நிலையில் தற்போது துணை ராணுவம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே தமிழகத்திற்கு வருவது திமுக அதிமுக கனவிற்கு ஆப்பு வைத்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
நிச்சயமாக மோடி தாங்க வருவார். அதுக்கு தான் ஃபுல் ஹோப் இருக்குது. ராகுல் காந்திக்கு இன்னும் அந்த மெச்சூரிட்டி அந்த அளவுக்கு வயசு இல்லை அவருக்கு, தெரியவும் இல்லை அவங்களுக்கு. மோடி வந்து சூப்பர், நீ உலகம் ஃபுல்லாக பேசுகிற அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு திறமை வந்திருக்கு அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் நிறைய விஷயங்கள் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. என்னடா இப்படிலாம் இருக்கிறாரு, பண இழப்பு முதலீடுலாம் பண்ணிட்டாரு, அது வந்து பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ பார்க்க பார்க்க போக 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 பார்த்தாக்கா இப்போ அவருடைய டேலண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே. நெக்ஸ்ட் அவர் தான் கண்டிப்பாக வருவார். இப்போ வந்துட்டு நிறைய திட்டங்கள்லாம் அவர் அறிமுகப்படுத்திருக்கிறாரு. நிறைய எவ்வளோ சொல்லிக்கவே முடியல, அந்த அளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் தான் மோடிக்கு தவிர திருப்பி நெக்ஸ்ட் யாரையும் நினச்சி பார்க்க முடியல. இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு பிளாக் மணியெல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு இப்போ புதுசாக பணம் மதிப்பீடு இழப்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம டெவலப்மெண்ட்டு. படிக்கிற பசங்களே எஜுகேஷன்லாம் வந்துட்டு நல்ல முன்னுரிமை கொடுக்குறாரு அவர். அதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா உலக தலைவர்களும் வந்துட்டு இவரை வந்துட்டு வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு அவருக்கு கிடைச்சிருக்குன்னு அவரோட வெரி டேலண்டட் தான். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகமும் நல்லா பண்ணுறாரு. எந்த விஷயத்தாலும் ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாரு. இப்போ அவருக்கு நல்லா ஒரு ஹோப் இருக்குது. நெக்ஸ்ட்டு அவரை தவிர நெக்ஸ்ட்டு வரது யாரையும் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியல. ரெண்டு பேர் தான் காங்கிரஸ் அண்ட் பிஜேபின்னு பார்க்கும்போது காங்கிரஸ் ரொம்ப வருஷமாக ஆண்டுட்டு இருந்தாங்க அவங்க. மாற்றங்கள் வந்துட்டு இவரோட டேலண்ட் தான். ஏற்கனவே குஜராத்தில் சிஎம்மாக இருந்து பயங்கரமான சாதனை பண்ணதுனால தான் நெக்ஸ்ட் இவர் வந்துட்டு உட்கார முடிஞ்சுது. ரெண்டு வாட்டி அழகாக வந்துட்டு கரெக்டாக பண்ணியிருக்கிறார். மூணாவது வாட்டி கண்டிப்பாக அவர் தான் வருவார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இல்லைங்க, அந்த அளவுக்கு ஒன்றும் செயல்பாடெல்லாம் வந்துட்டு அவங்கள வந்துட்டு நம்மளை அப்படியே பின்தங்கியே வச்சுட்டு இருந்தாங்க. மக்களுடைய இதுவை வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு கொண்டு வரணுங்கிற அவங்களுக்கு அதெல்லாம் அந்த திட்டங்கள்லாம் தெரியல. ஒரு மாணவர்களுக்கு நல்ல ஒரு education ஆகட்டும், இப்போ வேலையாகட்டும், படித்த இளைஞர்களுக்கு வேலையாகட்டும், எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நல்லா பண்ணுறாரு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்துட்டு மீனவர்கள்லாம் வந்துட்டு நம்ம தமிழர்களை பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டு அவங்க ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இலங்கை தமிழர்களை இலங்கையில் இருக்கிறவங்க நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் அங்கே போயிட்டாங்க சொன்னாக்கா கொஞ்ச நேரத்தில் அவங்கள கொண்டு வந்துடுறாரு. இன்னைக்கு இப்போ ஏன்னா அந்த மாதிரி நியூஸ் வருதா பற்றியா, இலங்கையில் வந்துட்டு தமிழர்களை பிடிச்சி வச்சிருக்காங்க, மீன்காரங்க மீனவர்களை பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இருக்கா? இப்போ கிடையாது. உடனே உடனே அனுப்பிச்சிடுறாங்க. பாகிஸ்தான்லேயே பார்த்தா இவருக்கு நல்ல மரியாதை இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு கோயில் ஒன்று திறந்தாங்க, அயோத்தி கோயில் இல்லை, அது அபுதாபியில் ஒரு கோயில் திறந்தாங்க. அந்த இஸ்லாமிய நாட்டில் வந்து நம்ம தமிழ் இந்து கோயிலை ஒன்று திறந்துருக்காங்கன்னா அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதாவது அவங்கள இஸ்லாமியரே முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்கா இது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அப்போ வந்துட்டு நல்லா சுமூகமானவர்கள் தானே இருக்காங்க. இஸ்லாமியர், இந்து, கிறிஸ்டின்ஸ்லாம் வந்துட்டு சுமூகமான முறையில் தான் இருக்கிறோம். நம்ம எல்லாருமே சகோதரர்கள் மாதிரி தான் இருக்குமே தவிர யாரும் வேறுபாட்டு இல்லை. அடுத்தது வந்து அவங்களுக்கே இவர் மேலே ஒரு ஹோப் இருக்குது. சும்மா சும்மா இருக்கிறவங்க எதனா தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவருக்கு நல்லா ஹோப் இருக்குது, நம்ம பார்க்க முடியுது. வருங்கால இளைஞருக்கு மோடி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கொடுப்பார். மோடின்னு சொன்னாலே கிங்கு தான், அப்படி தான் தெரியுது அவர். அவரை வந்துட்டு திருப்பி வந்துட்டு அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களான்னு நீ மேலே ராகுல் காந்திலாம் அந்த அளவுக்குலாம் நம்ம காங்கிரஸ் கிட்ட கொடுத்து பார்த்துட்டோம்.